ரூ. 307.15 கோடி மதிப்பிலான திட்டங்களை ஈரோட்டில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஈரோடு சோலார் பகுதியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் ஏற்பாடு செய்திருந்த விழாவில் 12,291 மகளிர் சுய உதவிக்குழு பயனாளிகளுக்கு ரூ.179.09 கோடி நிதி உதவி மற்றும் ரூ.136.06 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார். அவர் தனது உரையில், இப்பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் முதலமைச்சரிடம் அனுமதி பெற்று விளையாட்டு அரங்கம் அமைக்கப்படும் என்றார். மறைந்த முதல்வர் கலைஞர் பெண்கள் சுய உதவிக்குழு திட்டத்தை தொடங்கி வைத்தார். சுய உதவிக்குழுக்களுக்கு இந்த ஆண்டு நிர்ணயிக்கப்பட்ட ரூ.30,000 கோடி கடன் இலக்கில் இதுவரை ரூ.25,000 கோடி வழங்கப்பட்டுள்ளது என்பது போன்ற பல்வேறு கருத்துக்களை மேடையில் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் முத்துசாமி, மகளிர் மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குனர், ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட எஸ்பி, மாநகராட்சி மேயர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஈரோடு மாவட்டத்தில் நகராட்சி நிர்வாகம், கூட்டுறவு, நெடுஞ்சாலை, வேளாண்மை, பள்ளிக்கல்வி, நீர்வளம் உள்ளிட்ட 9 துறைகளின் கீழ் ரூ.209 கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பது மற்றும் அடிக்கல் நாட்டுகின்ற அந்த நிகழ்ச்சிகளும் இங்கே நடைபெற்றுள்ளன. உங்கள் முன்னிலையில் நடைபெற்றுள்ளன. நான் எப்பொழுதெல்லாம் ஈரோட்டுக்கு வரும்பொழுது என்னுடைய தாய் வீட்டிற்கு, சொந்த வீட்டிற்கு வருகின்ற அந்த உணர்வை எப்பொழுதுமே பெறுவேன்.